துளசி சாகர் கணபதி விழா நேற்றைய தினத்தில் ஐந்தாவது நாளாகிய விநாயகர் பெருமானுடைய விழாவை நெருள் பகுதி துளசி சாகர் என்ற சொசைட்டியில் இருந்து மூன்று கணபதிகள் புறப்பட்டன. ஒன்று துளசி சாகர் சொசைட்டியில் உள்ள விநாயகர், மற்றொன்று எனது மூத்த புதல்வர் மணிப்பிள்ளை சமூக சேவகர் அவருடைய இல்லத்தில் வைக்கப்பட்டிருந்தது. கோல்டன் டெம்பிள் போல் ஆண்டுகள் தோறும் அலங்காரப்படுத்தி அருமையாக செய்து பாடுபட்டு வந்து செய்த கணபதி என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மூன்றாவது கணபதி என் இரண்டாவது புதல்வர் சங்கரணம் பிள்ளை சமூக சேவகர் பல ஆண்டுகளாக கணபதி விழாவை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த விழாவிற்கு உறவினர்கள் மற்றும் அந்த பகுதி வாழ் பிற மொழியினர் அனைவரும் வருகை தந்தார்கள். குளத்தில் செய்து கரைக்கப்பட்டது. அன்னதானம் ஏற்பாடு செய்யப்பட்டதில் 200 பேருக்கும் மேல் அதை உண்டார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த ஊர்வலத்தில் ஆட்டம் பாட்டம் மேலதாளத்துடன் சென்று கரைக்கப்பட்டது. இதில் என்னுடைய புதல்வர்கள், என்னுடைய உறவினர்கள், எனது சொந்தக்காரர்கள் அனைவரும் வருகை தந்து சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுத்தார்கள். அவர்களுக்கு இருகரம் கூப்பி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிக்கு ஐயப்பன் பிள்ளை, மும்பை ஆன்மீக சேவகர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Action4 News சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.